விராட் கோலியா இல்ல கௌதம் கம்பீரா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின K K R versus R C B match ஆனது பரபரப்பா முடிவுக்கு வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடரோட பத்தாவது லீக் போட்டியில Royal challengers Bangalore அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் இன்னைக்கு மோதினாங்க. இந்த போட்டியானது பெங்களூர்ல இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் தொடங்குச்சு. Already Virat Kohli versus Gautam Gambhir panchayat எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இதனாலே இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்புக்கு மத்தியில கே கே ஆர் கேப்டனான ஸ்ரேயஸ் ஐயர் டாஸ் வின் பண்ணாரு, பவுலிங்கை சூஸ் பண்ணாரு. RCB ல தொடக்க வீரர்களை களமிறங்கினாங்க கேப்டன் ஃபாஃப் டுப்ளசியும் விராட் கோலியும். ஃபாஃப் டுப்ளசி ஆறு பந்துகளை எட்டு ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க தொடர்ந்து சிறப்பாக விளையாட ஆரம்பிச்சாரு விராட் கோலி. ஒன் டவுன் வந்த கேமரான் கிரீன் அதிரடியில மிரட்ட இருபத்தி ஒரு பந்துகள்ல முப்பத்தி மூணு ரன்கள் எடுத்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்களையும் நாலு பவுண்டரியும் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க சிறப்பா ஆடிக்கிட்டு இருந்த விராட் கோலி மேக்ஸ்வெலோட பார்ட்னர்ஷிப் போட்டாரு. அதிரடியில மிரட்டின மேக்ஸ்வெல் பத்தொன்பது பந்துகளை இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. ஒரு பக்கம் ரன் அடிக்கிறாங்க, விக்கெட்டையும் விடுறாங்க. இன்னொரு பக்கம் அரை சதம் கடந்து அற்புதமா ஆட ஆரம்பிச்சாரு தி கிங் விராட் கோலி. இந்த ஒரு IPL சீசன்ல விராட் கோலி சிறப்பா துவங்கி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த போட்டிகள் அசத்திக்கிட்டு இருக்காரு. அடுத்து வந்த ரஜத் பட்டிதர் மூணு ரன்னிலும் அனுஜ் ராவத் மூணு ரன்னிலும் வெளியேற திடீர்னு RCB அணி தடுமாற ஆரம்பிச்சாங்க. விராட் கோலியும் கொஞ்சம் பொறுமையா ஆட ஆரம்பிச்சாரு. கடைசி கட்டத்துல பினிஷிங் கொடுக்க உள்ள வந்தாரு டி கே என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய தினேஷ் கார்த்திக். மூணு சிக்ஸரை பறக்க விட்டாரு எட்டே பந்துகள்ல. மொத்தமா இருபது ரன்கள் எடுத்தாரு. Royal challengers Bangalore அணி இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி எண்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாங்க ஆறு விக்கெட் இழப்புக்கு. தொடக்க வீரராக களமிறங்கி கடைசி வரைக்கும் களத்துல இருந்த விராட் கோலி ஐம்பத்தி ஒன்பது பந்துகள்ல எண்பத்தி மூணு ரன்கள் எடுத்தாரு. அதுல நான்கு சிக்ஸர்களையும் நாலு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கே கே ஆர் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ஹர்ஷித் ராணா, ஆண்ட்ரே ரசூல் தலா ரெண்டு விக்கெட்டும் Sunil Narine ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. நூத்தி எண்பத்தி மூணு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க கே கே ஆர் அணி. அடேங்க அப்பா, சரியான துவக்கம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் பிலிப் சால்ட், இன்னொரு பக்கம் Sunil Narine, ரெண்டு பேருமே அதிரடியில மிரட்டினாங்க, சிக்ஸர்களை தெறிக்க விட்டாங்க. பவர் பிளேலயே எண்பத்தஞ்சு ரன்கள் அடிச்சிட்டாங்க. பயங்கரமான துவக்கமா தான் இது இருந்துச்சு. குறிப்பா RCB பந்து வீச்சுல ருத்ரதாண்டம் ஆடிட்டாரு Sunil Narine. But power play முடிஞ்ச உடனே விக்கெட்டை பறி கொடுத்தாரு. Sunil Narine மொத்தமா இருபத்தி ரெண்டு பந்துகள்ல நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தாரு. அதுல ஐந்து சிக்ஸர்களையும் ரெண்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பின்னாடியே இருபது பந்துகள் முப்பது ரன்கள் எடுத்து பிலிப் சால்ட் விக்கெட்டை பறி கொடுக்க RCB க்கு ஒரு பிரேக் த்ரூ தான் பார்க்கப்பட்டது. பட் அங்கதான் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க கே கே ஆர் அணி. கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரும் வெங்கடேஷ் ஐயரும் நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. ஒரு பக்கம் அதிரடியில மிரட்டிக்கிட்டு இருந்தாரு வெங்கடேஷ் ஐயர், இன்னொரு பக்கம் நிலையா நின்று நிதானமா இந்த மேட்சை கொண்டு போய்கிட்டு இருந்தாரு கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர். ஆல்மோஸ்ட் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை மேட்சை முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். வெங்கடேஷ் ஐயர் அற்புதமா ஆடி அரைசதம் கடந்தாரு. உடனடியாக விக்கெட்டையும் பறி கொடுத்தாரு. மொத்தமா வெங்கடேஷ் ஐயர் முப்பது பந்துகள் ஐம்பது ரன்கள் எடுத்தாரு. அதுல நான்கு சிக்ஸர்களையும் மூணு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதுக்கு இடையில தான் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு. டைம் அவுட்ல விராட் கோலியும் கௌதம் கம்பீர் சந்திச்சுக்கிறாங்க. சரி ஓகே, ஏதோ சண்டை தான் போல அப்படின்னு பார்த்தா, கோலி நல்லா இருக்கீங்களா, ரெண்டாவது குழந்தை நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கௌதம் கம்பீர் கேட்க, சார் என்ன சார் இப்ப நீங்க வன்மத்தை கக்கறதே இல்ல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்காங்க. இந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆக்கிட்டு இருக்கு. அன்பை பகிர்வோம் அப்படின்ற மாதிரி கௌதம் கம்பீர் அண்ட் விராட் கோலி ஒன்னு சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் தெரியல. பட் இந்த மேட்சை பொறுத்த அளவுக்கு கே கே அணி ரொம்ப அசால்ட்டா முடிச்சிட்டாங்க.
வெறும் பதினாறு புள்ளி ஐந்து ஓவர்கள்லயே நூத்தி எண்பத்தி ஆறு ரன்கள் எடுத்துட்டாங்க மூணு விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர். மொத்தமா இருபத்தி நான்கு பந்துகளை முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. ரிங்கு சிங் ஐந்து பந்துகள் ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால இந்த போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த போட்டியில RCB அணியோட தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.